ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டுக்கு உளுந்த வடையும் பொங்கல் தான் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் நேற்று எனக்கு வடையும் பொங்கலும் செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டாங்க. அதை பாருங்கள், காலையில் தான் எழுந்திரிச்சி ஊற போட்டு அரைச்சி வடையை சுட்டாச்சு. சர்க்கரை பொங்கல் செஞ்சாச்சு. பழைய அரிசி வீட்டில் இருந்தது, அதை தூசி துடைச்சி புடச்சி அதில் சர்க்கரை பொங்கல் செஞ்சாச்சு. வடை ஃபஸ்ட்டில் ஒழுங்காக வரவே இல்லை. அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரிசி மாவு போட்டு நல்லா கிண்டி கிளறி போட்டு எடுத்துட்டேன். கையை தண்ணியில் முக்கி முக்கி அப்படி போட்டு ஒரு வழியாக ரொம்பலாம் நல்லா வந்திருக்குன்னு சொல்ல முடியாது, ஏதோ உளுந்த வடை சைஸுக்கு வந்திருக்கு, அவ்வளோதான். ஆனால் நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் நமத்து போயிடுச்சு. புதுசாக சாப்பிட செஞ்சோடனே சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் சாப்பாடு. வேறு எதுவும் செய்யலை, இது மட்டும்தான் செஞ்சுருக்கேன். புத்தாண்டு எங்கள் வீட்டுக்காரர் இதை தான் கேட்டார். சரி அவங்க கேட்டாங்க செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன் நான். பாருங்கள், இப்படி தான் இது. நான் எனக்கு வந்த உளுந்த வடை நல்ல உளுந்த வடை இதுதான். மற்றது ஃபஸ்ட்டு கொஞ்சம் கோணலாக போச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துட்டேன். ஓரளவு தெளிவாக வந்துருச்சு. இனிமேல் அடுத்த டைம் செய்யும்போது இதை விட நல்லா செஞ்சுருவேன். பாருங்க, சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, ஒரு எல்லா காயும் போட்டிருக்கேன் இதில். நான் எல்லா காயும் போட்டு வேக வச்சு குக்கரில் ஒரு 6 விசில் விட்டு அப்படியே கடைஞ்சி அந்த காயில் ஊற்றிட வேண்டியதுதான். இது வந்து கடை சாம்பார் பொடி தான். நம்ம வீட்டில் சாம்பார் பொடி தீர்ந்துருச்சு. கடை சாம்பார் பொடி ஒன்று இந்த கலரில் இருக்குது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லா காயும் போட்டதுனால சாம்பார் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மத்தியானம் லஞ்சு. வடை, அப்பளம், சாம்பார், எல்லா காயும் போட்ட சாம்பார். தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் இதுதான் எங்களுக்கு. அப்புறம் காலையில் செஞ்ச சர்க்கரை பொங்கல் பாருங்கள், இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. வீட்டு அரிசி தான், எப்போ ரேஷன் அரிசி தான் செய்வேன். ரேஷன் அரிசி தீர்ந்து போச்சு, அதனால் வீட்டு அரிசியே செஞ்சுட்டேன். இதில் ஓரமாக இருக்குது கொஞ்சோண்டு நேற்று வச்ச சிக்கன் குழம்பு. இந்த சாப்பாடு வந்து என்னோடய சின்ன பொண்ணு மேலே கருப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்க, அது வந்து எள்ளு பொடி.